வேளாண் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் இயற்கை உலகம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூ பூக்கிற செடி மற்றும் காய் காய்க்கிற செடிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய தேமோர் கரைசல் எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேமோர் கரைசல் தயார் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு தான். தேங்காய் பால், நல்லா புளிக்க வச்ச மோர். மோரை வந்துட்டு ஒரு ஐநூறு எம்எல் நான் எடுத்திருக்கேன். இந்த ஐநூறு எம்எல் மோரையும் என்ன பண்ணியிருக்கோன்னா, வெண்ணெய் எடுத்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் நல்லா புளிக்க வச்சுருக்கோம். இதுக்கு சரிசமமாக இருநூறு எம்எல் தேங்காய் பால் எடுத்திருக்கோம். நம்ம அஞ்சு லிட்ரு மோர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டு லிட்ரு வரைக்கும் தேங்காய் பால் பயன்படுத்தலாம். இதை வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நான் ஒன்றா ஊற்றி வச்சுக்க போகிறேன். தேங்காய் பால் இரநூறு எம்எல்லை ஊற்றிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அந்த காலத்தில் வந்துட்டு மண்பானை பயன்படுத்தி தான் தேமோர் கரைசல் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட மண்பானை இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறமா அதே பாட்டிலில் ரெண்டு மடங்கு அப்படியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஐநூறு எம்எல் கூட எடுத்துக்கலாம். தேங்காய் பாலை கூட இப்போ மோரையும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரெண்டையும் ஒன்றா கலந்ததுக்கப்புறம் வெயில் படாத ஒரு நிழற்பாங்கான இடத்துல இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் இதை நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடணும். எதுக்காகன்னா இது ரெண்டுமே வந்துட்டு ஒன்றோட ஒன்று ரியாக்ட் ஆகி நல்லா நொதிச்சு அதில் நுண்ணுயிர்கள் வந்துட்டு அதிகமாக வளர்ச்சி அடையும். அதுக்காக தான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நம்ம வெயிட் பண்ணணும். நார்மலாக இதை தொழு உர குழியில் வச்சு பயன்படுத்துவாங்க. நம்மக்கிட்ட தொழு உர குழி இல்லை அப்படின்னா ஒரு நிழற்பாங்கான வெயில் படாத இடத்துல, மழை நீர்லாம் வந்து உள்ளே போகாத இடத்துல, பூச்சி கொசுக்கள் வந்துட்டு முட்டை வைக்காத மாதிரி நல்லா டைட்டாக மூடி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா ரெண்டையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலக்கி வச்சுக்க போகிறோம். ஸ்டோர் பண்ணி வைக்க போகிற இந்த ரெண்டுலேருந்து மூணு நாள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு சொல்லிட்டு அந்த மூடியை ஓப்பன் பண்ணி விடணும். எதுக்காக இப்படி பண்ணணும்னா அதுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் கேஸஸ்லாம் ஃபார்ம் ஆகும், அதுக்காக தான். இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்துட்டு தண்ணி இருக்குது, மேலே வந்துட்டு அந்த தேங்காய் பால் மோர் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று நொதிச்சு மேலே வந்து ஒரு ஆடை மாதிரி இருக்குது. இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிக்க போகிறோம். இப்போது நமக்கு தேமோர் கரைசல் தயாராகிருச்சு. இதை நம்ம நேரடியாக வந்து செடிகளுக்கு பயன்படுத்த போகிறது கிடையாது. இதை தண்ணியில் ஊற்றி டைல்யூட் பண்ணி தான் பயன்படுத்த போகிறோம். எந்த ரேஷியோன்னு பார்க்குறோன்னா, ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது எம்எல் அப்படிங்கிற விதத்தில் நம்ம பயன்படுத்தலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போது ஒரு லிட்டர் தண்ணி நான் அளந்து எடுத்துக்கிறேன். இது கூட தேமோர் கரைசல் ஒரு ஐம்பது எம்எல் நம்ம கலந்துட்டு செடிகளுக்கு வந்துட்டு ஸ்ப்ரேயர் மூலமாகவே பயன்படுத்தலாம். இதில் நமக்கு அவ்வளோவா தூசி இல்லாதனால நம்ம வடிகட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம நேரடியாகவே வந்துட்டு ஸ்ப்ரேயரில் ஊற்றி செடிகளுக்கு பயன்படுத்திக்கலாம்.
இங்கே பாருங்கள், பார்க்கறக்கே வந்துட்டு ஒரு பால் கலரில் இருக்கும். நம்ம செடிகளுக்கு வந்துட்டு செயற்கை உரம் அப்படின்னு போகிறப்போ மண்ணோட தன்மையுமே வந்துட்டு கெட்டு போயிடும். இந்த மாதிரி இயற்கையான உரங்களை நம்ம தயார் பண்ணி அதை செடிகளுக்கு பயன்படுத்துகிறப்ப என்ன ஆகும்னா, மண் வளமும் அவ்வளவு சீக்கிரத்தில் கெட்டு போகாது. செடிகளும் வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். அந்த உணவை நம்ம சாப்பிடும்போதும் கூட எந்த ஒரு நஞ்சும் வந்து நமக்குள்ளே போயிடாது. இப்போது தேமோர் கரைசலை ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிக்கிறோம். ஒரு குச்சி எடுத்து நல்லா கலக்கிக்க போகிறோம். எல்லாமே வந்துட்டு ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிறதுக்காக நல்லா கலக்கினதுக்கப்புறம் இதை வந்துட்டு ஸ்ப்ரேயரில் எடுத்துக்க போகிறோம். நான் ஒரு ஒரு லிட்டர் ஸ்ப்ரேயர் வச்சுருக்கேன். இந்த ஒரு லிட்டர் ஸ்ப்ரேயரில் வந்துட்டு தேமோர் கரைசல் எடுத்திருக்கேன். வடிகட்டணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் வடிகட்டிக்கிறது வந்துட்டு ஒரு சேஃப்டி அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா சின்ன சின்ன டஸ்ட்டு இருந்தாலும் இருக்கும். அதுக்காக நம்ம வடிகட்டிட்டோம் அப்படின்னா அந்த டஸ்ட்டெல்லாம் வந்துட்டு ஸ்ப்ரேயரை போய் அடைச்சிக்காது. தேமோர் கரைசலை எந்த மாதிரியான செடிகளுக்கு பயன்படுத்தலாம்னா, பூ பூக்கிற செடி, காய் காய்க்கிற செடி, கீரை வகைகள் அப்படின்னு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இந்த தேமோர் கரைசல் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக வந்து வேலை செய்யும். ஜிப்ராலிக் அப்படிங்கிற ஒரு ஆசிட் வந்துட்டு தேமோர் கரைசலில் இருக்குது. இது வந்துட்டு ஒரு சிறந்த வளர்ச்சி ஊக்கியாக பயன்படுத்தி செடிகளில் வந்துட்டு பூ உதிர்தலை கட்டுப்படுத்தி அந்த பூக்கள் வந்துட்டு சீக்கிரமாகவே காய் வந்து மாறுறதுக்கு நமக்கு நல்லாவே உதவி பண்ணுது. இந்த கரைசலை கீரை செடிகளுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். பழுப்பு மற்றும் மஞ்சள் நிற இலைகள் இருந்துச்சு அப்படின்னா இது நமக்கு பசுமையாக மாற்றி கொடுக்கும். இந்த தேமோர் கரைசல் செடிகளுக்கு தேவையான ஃபோட்டோசிந்தசிஸை அதிகப்படுத்தி தாவரங்கள் வந்துட்டு ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெறுவதற்கு நமக்கு அதிகமாக வந்து ஹெல்ப் பண்ணுது. கீரையை தவிர்த்து மற்ற காய்கறி செடிகள், பூச்செடிகள் அப்படின்னு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இதை ஒரு டைம் தெளித்ததுலேருந்து செகண்ட் டைம் எப்போ தெளிக்கணும்னா ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் ரெண்டாவது தெளிப்பு நம்ம தெளிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ரோஜா செடிக்கு இதை அடிச்சிட்ருக்கேன். நம்ம பூச்செடிகளுக்கு அடிக்கிறப்போ செடிகளும் வந்துட்டு நல்லா பசுமையாக இருக்கும். அதில் பூக்கக்கூடிய பூக்களுமே வந்துட்டு நமக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக அந்த பூக்கள் கூட நமக்கு கிடைக்கும். ஆயிரம் ரெண்டாயிரம்னு போட்டு கடையில் செயற்கை உரத்தை வாங்கி கொடுக்குறத விட்டுட்டு இந்த மாதிரி இயற்கையான உரக்கரைசல் தயார் பண்ணி நம்மளே செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகளும் வளமாக இருக்கும், இயற்கை வளமும் நல்லாயிருக்கும், மண் வளமும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு விவசாயம் சார்ந்த வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். விழிப்போம் விவசாயத்தில், செழிப்போம் வருங்காலத்தில். நன்றி.